நீது குடி மேல வச்சிருக்கு சீக்கிரம் குடி அவங்க அப்பா வர காட்டி இந்த கோவலையா வாங்கிட்டு போகணும் கரும்பு சாறு குடுத்தனு பிச்சா என்ன அர்த்தம்

பஸ் டிரைவரா ஓடி சம்பாரிச்சது பார்த்தா இப்படி ஒரு தொழிலா குடும்பத்தை காப்பாத்தணுக்காக இப்படி எதுக்கு வந்தேன்னா அதான் தெரியுதே போற போக்க பாத்தா மூட்டை கட்டிக்கிட்டு என்னத்தையா கேக்குறது அதான் கண்ணாலே பாக்குறேனே ஒரு கையில ஊசி இன்னொரு கையில வாரு என்ன அத்தாட்சி வேணும் இத உங்க குடும்பத்துல கூட்டிட்டு வந்து காட்டுறேன்

இந்த தொடர்ந்து

போயிட்டாங்க இங்க மட்டும் நிக்கிறான் நான் வேற ரதியை பார்க்க போகணும் என்னையா இங்க நிக்கிற நான் ஓட்ட மாட்டேன்னு உனக்கு சந்தேகம் வந்துருக்கேன் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க நான் மைசூரு வேலை தேடி வந்தேன் வேலை கிடைக்கல திரும்பி போகலாம் காசு இல்ல பஸ் ஸ்டாண்ட்ல படுத்து தூங்கினா போலீஸ் புடிச்சுக்குவாங்க வெளிச்சமா நீங்க வந்த விடுகிற வரைக்கும் போக மாட்டேன் அப்படியா நீ கொஞ்ச நேரம் சுத்து அதெல்லாம் முடியாதுங்க சும்மா சுத்தவனாயா பத்து ரூபா தரேன் வச்சுக்க அப்படியா வந்துடுறேன்

நான் என்ன செய்வேன் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருந்தேன் என் பையனையும் காணமே எங்க போயிருப்பான் எங்க போய் போயாது செயல் அந்த இல உள்ள பிரிச்சிங்க இங்க நடக்கிறதை வேற எவனாவது என்னை தாண்டி போலிய அத்தனை தலை உருணும் 快点！<Well> <music>